ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆடி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய காயத்ரி ஜபம். இந்த காயத்ரி ஜபத்தன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் இந்த காயத்ரி ஜப சங்கல்பத்தையும் சொல்கிறோம், இந்த காயத்ரி தேவியினுடைய மகிமையையும் சொல்கிறோம். எதற்காக நம்ம காயத்ரி பண்ணுறோம், அதனால் மகிமை என்ன. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து காயத்ரி ஜப தினத்தன்று அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. இந்த பிரபஞ்சத்தில் பிராமண வர்ணக்காரர்கள் மற்றும் இதர வர்ணக்காரர்களில் பூணல் போட்டுக்கொள்ளக்கூடியவர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய செய்தி. அது என்னவென்றால், நமது சேனலிலே பதிவிடப்பட்டுள்ள இந்த ஆவணி அவிட்டம் யக்ஞ, அதாவது யஜூர் உபாகர்மா, அந்த பதிவுகள் அனைத்தையும் பார்த்து தாங்கள் பூணலை போட்டுக்கொண்டு வேதாரம்பத்தையும் சொல்லிவிட்டு தங்களுக்கு மனதானது வாத்தியாருக்கு ஏதாவது கொடுக்கணும், தட்சிணையை கொடுக்கணும் அப்படின்னுட்டு உங்களுக்கு வந்து மனசில் தோணிச்சுன்னா, அடியேனுக்கு தர வேண்டும் என்று தோணினால் மட்டும் தாங்கள் அனைவரும் எனது அலைபேசியிலே இருக்கக்கூடிய கூகுள் பே அலைபேசி எண்ணானது ஏழு மூன்று ஏழு மூன்று நான்கு மூன்று ஒன்று நான்கு மூன்று ஒன்று. மீண்டும் சொல்கின்றேன், அலைபேசி எண் ஏழு மூன்று ஏழு மூன்று ஒன்று நாலு மூன்று ஒன்று நாலு மூன்று ஒன்று.
Seven three seven three four three one four three one என்கின்ற அலைபேசி எண்ணுக்கு தாங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை தட்சணையாக தாராளமாக அனுப்பலாம். ஒரு குருவிற்கு நாம் செய்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு நியமத்தோடு தாங்கள் அனுப்பக்கூடிய எந்த தட்சணையாக இருந்தாலும் அடியேன் மனமா மனதார ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். யஜூருபாகர்மம் ஆவணி அவிட்டம் காயத்ரி ஜபம் ஸங்கல்பம் முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆடி மாதம் இருபத்தஞ்சி நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் காயத்ரி ஜபம். இந்த காயத்ரி ஜபமானது நான்கு வேதக்காரர்களும், அதாவது ரிக்யஜோ சாம அதர்வணம் எல்லாருமே பண்ணணும். சாமவேதிகளுக்கு மட்டும்தான் பூணலானது விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி முதல் நாள் உபாகர்மா வாளுக்கு. ஆனால் காயத்ரி ஜபம் இன்றைக்கி பண்ணி ஆகணும். எல்லாருமே காயத்ரி ஜபங்கிறது ஒரே நாள் தான். இல்லை இவாளுக்கு வேற அவளுக்கு வேறங்கிறதே கிடையாது. தர்மசாஸ்திரத்தை சொல்லவே இல்லை. காயத்ரி தேவிங்கிறவ எல்லாருக்கும் ஒன்று தான். ஏன்னா அவன் நம்மளுக்கெல்லாம் மாதா, நமக்கு தாயார். காயத்ரி ஜபம் அன்று பிராமண வர்ணக்காரர்களே பிரம்மச்சாரிகளாகவும் கிரகஸ்தர்களாகவும் இருக்கும் அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவில் காயத்ரி ஜப சங்கல்பம் மற்றும் காயத்ரி ஜபம் செய்வதனால் அதனுடைய மகிமை பற்றிய முழு விளக்கம் இந்த வீடியோ பதிவில் பதிவாக இருக்கின்றோம். இந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விவாகர்மா காயத்ரி ஜபம் தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ சங்கல்பம் ரெண்டு புல் உள்ள பவித்திரம், தர்ம புல் உள்ள ரெண்டு புல் இருக்கிற பவித்திரம், நாலு கட்டப்புல், நல்ல ஒரு பிரமாதமான ஒரு ஆசனம். காத்தால எழுந்த ஸ்நானத்தை பண்ணிவிட்டு சந்தியாவந்தனம் பண்ணிடணும். முதல்ல சந்தியாவந்தனத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரதம சிராவணம். பிரதம சிராவணம்னாக்கா தலாவணியா வட்டம். அப்படி இருக்கக்கூடிய பிரம்மச்சாரிகள் ஹோமம் செய்யணும்.
அந்த ஹோமத்துக்கு ஈசான மூலையில் வருணனையும் வாசரை வியாசரையும் கலசம் வச்சு அவளை ஆவாகனம் பண்ணிட்டு முதல்ல விக்னேஸ்வர பூஜை, அதுக்கப்புறம் கலசஸ்தாபனம், கலசஸ்தாபனத்துக்கு அப்புறமா வந்து அக்னியிட்ட வந்து அங்கே உட்காந்துட்டு செய்ய வேண்டியது. அப்படியே உங்களுடைய பையன் தரவாலயம் வட்டம் ஹோமம் செய்யும்போது நீங்களும் சேர்ந்து அப்படியே ஜபம் பண்ணிடலாம், அவருடைய தகப்பனாரும் சேர்ந்து பண்ணலாம். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த கலிகாலத்தில் எல்லாரும் என்ன பண்ணுறோம்னாக்கா பணத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பணம்தான் வாழ்க்கை என்று முடிவாகிவிட்டது அனைவருக்குமே. பணம் வந்து மன மனிதனுக்கு தேவைதான். அந்த பணம் எப்படி நம்மள்கிட்ட நிற்கும் அப்படின்னா, வியாச பகவான் என்ன சொல்கிறார், ஒரு பிராமணனாகப்பட்டவன் தினந்தோறும் எவ்வாறு காயத்ரியை செய்கின்றானோ அவன் காயத்ரியை செய்யாமல் சென்றானே ஆனால் அந்த பணமானது வரும், இன்னும் மேலே மேலே சேர்க்கணுன்ற அந்த ஆசை மட்டும்தான் இருக்கும், அவன்கிட்ட பணம் தங்காது. ஆனால் தினந்தோறும் காயத்ரியை பண்ணக்கூடியவன் அவனுக்கு பணம் இருக்காது, ஆனால் சுகமான வாழ்க்கையாக இருக்கும். அதனால் இன்னைக்கு ஒரு நாளாவது எல்லாரும் ஆயிரத்தெட்டு காயத்ரியை பண்ணுங்கன்ட்டு உங்கள் எல்லாரையும் மன்றாடி நான் கேட்டுக்கிறேன். மற்ற நாள்லாம் பண்ணட்டா கூட இன்றைக்கி ஒரு நாளாவது பண்ணுங்க காயத்ரி ஜபத்தை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், பொறுமையாக உட்காந்து பண்ணுங்க. பஞ்சபாத்திர உத்தண்ணியில் ஜலம் எடுத்து வச்சிங்கோ, ஆச்சமனம் பண்ணுங்கோ. அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமவாமனா ஸ்ரீதரா ஸ்ரீகேச பத்மநாப தாமோதரா. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் பவஹ ஓம் சுவஹ ஓம் ஆஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் ஓம் தத்ச பிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசக அமிர்தம் பிரம்ம பவர்பவஸ்வரோ அப்படின்னு சொல்லிட்டு கையில் பவித்திரத்தெல்லாம் போட்டுண்டு தர்பேஷ்வாசினா காலங்கள் ரெண்டு கட்டப்புள்ள கையில் ரெண்டு கட்டப்புள்ள அதெல்லாம் முதல்லயே வச்சுட்டுருக்கோம். ஆச்சமனம் பண்ண உடனே அதெல்லாம் வச்சுன்னு தான் சுக்லாம்பிரதமே பண்ணணும். அதுக்கப்புறம் ஓம் புகோ பண்ணுங்க. மமோ பார்த்த, அதாவது இடதுகை கீழே வலதுகை மேலே, வலது தலையில் வச்சிங்கோ. மமோ பார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அதே இவாளாக இருந்தாக்கா, ஐயங்காராக இருந்தாக்கா, ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தட்சிணே பார்ஸ்வே ஷகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ ஆஷாடமாசே கிருஷ்ணபக்ஷே பிரதம்யாம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்து பானுவாசர யுக்தாயாம் ஸ்ரவிஷ்டாநக்ஷத்ர யுக்தாயாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் பிரதம்யாம் சுபதிதௌ மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஐயங்காரால இருந்தாக்க ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் மித்யாதீத சம்வத்சர பிராயஷ்சித்தார்த்தம் தோஷ வத்சு அபதனீய தோஷ நிர்ஹரணார்த்தம் அஷ்டோத்திர சகசிரசங்கியா காயத்ரி மகாமந்திர ஜபம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு கையில் அந்த ரெண்டு கட்டப்புல் இருக்கணும், அதை தூக்கி வடக்கு பக்கமாக போட்டு கையால் மீங்கோ அபோகஸ்பரஸ்யா சந்தியாவந்தத்தில் பிராணாயாமம் பண்ணுவோம்னா அந்த மாதிரி பத்து வாட்டி ஓம் புகை பண்ணுங்க. அப்புறம் அந்த ஆயாத்த வித்யா அனுவாகசிய வாமதேவ ரிஷி துற்றுச்சந்தா பரமாத்மா தேவதா ஆயாத்து வரதா தேவி அதெல்லாம் சொல்லிக்கிங்கோ.
சொல்லிட்டு உங்களை காயத்ரி தேவியை உடம்புல ஆவாகனம் பண்ணிட்டு முத்தாகத்தனம் சொல்லிட்டு காயத்ரி ஜபத்தை பண்ணுங்கோ. ஆயிரத்தெட்டு காயத்ரி பண்ணுங்கோ. இந்த காயத்ரி தேவி யார்? இவ தான் வந்து வேதங்களுக்கே தாயாம், மாதா. வேதங்களுக்கே தாயாகப்பட்டவாளாக இருக்காவோ, வேதத்துக்கே தாய் அவதான். காணம் செய்பவனை காப்பதால், அதாவது காணம்னாக்க இவன் இந்த காயத்ரியை பண்ணுறதுனால என்ன அப்படின்னாக்க இந்த உலகத்தையே காக்கிறான்றது தான் காணம்னாக்க. அதாவது இந்த யார் யாரெல்லாம் வந்து எந்த இடத்துல பண்ணுறாலோ அந்த இடத்துல வந்து துர்தேவதைகளானது இருக்காது. அப்படி செய்வனை வந்து காப்பதனால்தான் அவளுக்கு காயத்ரின்னே பேர். இந்த லோகத்தையே காக்கக்கூடியவ அவ தான், எல்லாரையுமே சகல ஜீவராசிகளையும் காக்கக்கூடியவ அவ தான் தாய். பொதுவாக எல்லா மந்திரமுமே மனனம் செய்வோரை, அதாவது மனசாலேயே நினைப்போரை ரட்சிப்பதால் அது வந்து மந்திரம் அப்படிங்கிறது. எந்த தெய்வத்தை வேணால் நினச்சிங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை, அதுதான் மந்திரம். ஏழு கோடி ஏழு கோடி மகா மந்திரம் இருக்கையும் மொத்தம். அந்த மந்திரங்கள்லேயே இந்த காயத்ரி மந்திரம்தான் மிகவும் உயர்ந்தமான மந்திரம். இந்த காயத்ரியை விட சிறந்த வேறொரு மந்திரம் வேறு எதுவுமே கிடையாது. எந்த மந்திரமும் கிடையாது. எந்த மந்திரமும் ஜபிக்க வேண்டாம். காயத்ரி பண்ணுறவன் எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலிய தேவர்களும் பிரதிதினம் இந்த காயத்ரியை வந்து ஜபம் பண்ணுறாளாம். யாரு? பிரம்மா, விஷ்ணு, சாட்சாத்து பரமேஸ்வரனே நித்தியமும் வந்து ஜபம் பண்ணுறாளாம். மூன்று பாதம் உள்ளதாக இந்த காயத்ரியானது அமைஞ்சிருக்கு. மூன்று பாதங்கள் மொத்தம். அது காயத்ரின்றவ வந்து இந்த தேவியானவள் வேதத்திற்கே உருக்கி இருக்கக்கூடிய தாய் அவதான். அது சரி, நியாயம்தான், உண்மைதான்.
மற்றதை செய்தாலும் செய்யாவிட்டாலும், மற்ற விஷயங்களை நாம் செஞ்சாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, இந்த காயத்ரி மந்திரத்தை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்தாலே பிரம்மண்யம் வந்து நிலைத்து நிற்குமா, இந்த பூலோகமானது நிலைச்சு நிற்குமா, இந்த கலியுகத்தில் அதர்மங்கள்லாம் அழிஞ்சு போகுமா. அதால நித்தியமும் பண்ணணும், இந்த காயத்ரியை நித்தியமும் அனுஷ்டிக்கணும். காயத்ரியில் வந்து இந்த மந்திரத்தில் வந்து அமைந்துள்ள ஒவ்வொரு அக்ஷரமும் ரொம்பவும் அபார சக்தி கொண்டது. ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் அவ்வளவு தூரம் இருக்குது. இருபத்தி நான்காயிரம் அவ்வர அவ்வக்ஷரங்களை முதலாக கொண்டு இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகமாக, அதாவது வால்மீகி மாமுனிவரே இந்த காயத்ரியை தான் மூலமாக வச்சுட்டு இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகமாக வால்மீகி ராமாயணத்தை வகுத்தார். அதான் ஆதிய சரித்திரம். அப்ப என்ன ஆகுது, இந்த காயத்ரியை வந்து ஒரு மனிதனாகப்பட்டவன் பண்ணினால் ஆதி சரித்திரமாக இருக்கக்கூடிய வால்மீகி ராமாயணம் அதை படித்த பலனானது கிடைக்கிறது. அதனால தான் சொல்றது வால்மீகி ராமாயணம் பால வால்மீகி எழுதிய எழுதிய அந்த இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகம் மட்டும்தான் வேதம், மற்றவாள்லாம் எழுதினதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. அவர் எழுதியது மட்டும்தான் வேதம். ஏன்னா வேதத்தையே வச்சு தான் அவர் எழுதியிருக்கார். வால்மீகி ராமாயணத்தை வந்து அவர் எழுதினார். ஒவ்வொரு அக்ஷரமும் ஒவ்வொரு தனித்தனி மந்திரம். காயத்ரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அக்ஷரமும் தனித்தனி மந்திரம். அதற்கு தனித்தனி ரிஷி, சந்தஸ், தேவதைகளும் உண்டு. ஒவ்வொரு அக்ஷரமும் தனித்தனியே ஒவ்வொரு வகையான நம்மளுடைய பாபங்களை எல்லாம் போக்கி ஒவ்வொரு வகையான இன்பத்தை தருகிறது. அவ்வக்ஷரங்களை பிழையில்லாமல் கூற வேண்டும். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத் அப்படின்ட்டு ஒவ்வொரு எந்த அக்ஷரமும் வந்து பிழை வரக்கூடாது, பிழை இல்லாமல் சொல்லணும்னு சொல்லியிருக்கு. அன்றியம் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு வகை ஸ்வரம் உண்டு. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்வரம். அந்த எழுத்தையும் ஸ்வரத்தையும் நாம் தப்பாக சொன்னோன்னா ஜப பலனை நமக்கு தராது, நமக்கு பலவிதமான தீமைகளும் உண்டாகும். அதனால் வந்து அனைவரும் அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் எல்லா பாப்பத்தையும் போக்கக்கூடியவதற்காக செய்யப்படக்கூடிய இந்த காயத்ரி ஜபத்தில் அபசப்தம் அபஸ்வரம் சொல்லி பாபத்தை தேடிக்கொள்ளா கொள்ளாமல் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த காயத்ரி தேவி மகிமையை பற்றி பிரம்மாண்டமாக, அதாவது இதனுடைய ஜப விதி எப்படி எப்படி பண்ணணும் அந்த ஜபம் அப்படின்னா, நாம் ஒரு ஆசனத்தை போட்டுண்டு கிழக்கு முகமாக அமர்ந்துக்கணும். எந்த இடத்துலையும் பார்க்கக்கூடாது, யாரோடையும் பேசக்கூடாது, வளையக்கூடாது, இப்படி அப்படி இப்படி அப்படின்னு வளையக்கூடாது. நிமிர்ந்து உக்காந்துக்க வேண்டும். மனசால் மட்டுமே ஜபம் செய்யணும், சத்தம் போடப்படாது, மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். குரலானது வெளில கேட்கக்கூடாது. உதடு வந்து அசைஞ்சு நாம் காயத்ரி ஜபம் பண்ணோம்னா அது மத்தியம பலனை கொடுக்கும். அடுத்தவா காதில் விழும்படியாக ஜபிப்பதுங்கிறது வந்து அதமமான ஒரு செயல், செய்யக்கூடாது. அங்கே நம்ம ஜபிக்கக்கூடாது. காயத்ரி வந்து மூன்று பாதமே ஆனாலும் பிரணவம் வியாக்கிருதி அப்படின்ற இரண்டு அம்சங்கள் அந்த மந்திரத்தில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. பிரணவத்தை கூறி ஒரு மூச்சு விட வேண்டும், வியாகிருதிகளை கூடி ஒரு மூச்சு விட வேண்டும். காயத்ரியினுடைய மூன்று பாதங்களும் மூன்று தனியான மூச்சுக்கள். ஆக ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து அஞ்சு இடத்துல மூச்சு விடணும். அதெல்லாம் அஞ்சா பிரிக்கிறது. இதை அஞ்சா பிரிக்கணும். அஞ்சுனா எப்படி? ஓம் மூச்சு விடணும். தத்சவிதுர்வரேண்யம் மூச்சு விடணும்.
பர்கோ தேவஸ்ய மூச்சு விடணும், தீமகி மூச்சு விடணும், தியோ யோ ந பிரச்சோதயாத் மூச்சு விடணும். இதான் அஞ்சான்னு சொல்லிருக்கு, இப்படிதான் சொல்லணும்னு சொல்லிருக்கு. ஓம் தத்சவிதுரேண்ய பர்கோ தேவஸ்ய ஓம் தத்சவிதுரேண்ய பர்கோ ஓம் தத்சவிதுரேண்ய, மூச்சு விடாமல் சொல்லப்படாது. இதை வந்து ஐந்து முறை நாம் மூச்சு விட்டு சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, மகா பஞ்சமகா பாதகங்கள் செய்திருந்தாலும் ஐந்தையும் ஒரே மூச்சில் சொல்லி ஜபித்தால் பஞ்சமகா பாதகம் செய்த பாபமானது வருது. நம்ம பாவமே செய்யாட்டா கூட அந்த பாவம் நம்மளை வந்து சேர்றதும். காயத்ரியுடைய அர்த்தத்தை வந்து அவரவர் எப்படி தெரியுமா, உங்களுடைய குரு மூலியமாக கேட்டுக்கணும். அதை வந்து தியானம் செய்து கொண்டே ஜபிக்க வேண்டும். அதாவது மேலே வந்து இந்த மாதிரி வஸ்திரம் போட்டுக்கணும், இந்த வஸ்திரத்துக்குள்ளே கையை வச்சுட்டு இந்த ஜபத்தை வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஜபம் பண்ணும்போது இந்த வரலெல்லாம் மடக்கி மடக்கி எண்ணிட்டு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் ஜபத்திலே கணக்கு கிடையாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. திருப்பி எந்த இடத்துல இந்த பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. ஒரு வாட்டி பண்ணோன்னா இருபது கணக்கு வரும். மறுபடியும் இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இந்த இடத்தைத்தான் நம்ம உபயோகப்படுத்தணுமே தவிர வரல மடக்கிட்டு இப்படி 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 நம்ம மனசை எங்கெல்லாம் சொல்லிட்டு நல்லா செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இந்த பிரணவ, அதாவது இந்த ஓம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரணவ மந்திரத்தை வந்து ஜபம் செய்வதற்குத்தான் இதை வந்து நடுவிரலினுடைய அடிபாகம். அடிபாகம் வந்து மேருமலை. இதற்கு முன்னால் சொன்னபடி ஆரோகண அவரோகண முறையில் இல்லாமல் ஆள்காட்டி விரலால் வந்து எண்ணி குறுக்காக சுண்டி விரல் வரையில் எடுத்துக்கொண்டு ஆரம்பித்து கொண்டால் உண்டாகும் உங்களுக்கு வந்து நூறு வரும். அதை அடையாளமாக வச்சுட்டு தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த ஜபத்தின் மத்தியில் வந்து யாருக்கிட்டையும் பேசவே கூடாது.
கோட்டாயு வரும், தூக்கம் வரும். அந்த கோட்டாய் விடுதல், அப்படியே ஏதோ ஒன்று நாக்கில் வந்து நம்மளுக்கு வந்து சளியோ இல்லை ஜலமோ ஏதாவது வந்திருக்கு, அதை துப்பணும், காரி துப்புறது, தும்மல், இதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது காயத்ரி ஜபம் பண்ணும் பொழுது. இதில் ஏதாவது ஒன்று சம்பவிச்சுட்டுன்னா பிரணவத்தை சொல்கிற போனால் நம்ம ஓம் அதை வந்து சொல்லி வலது காதில் தொட்டுண்டு மறுபடியும் அதை ஆரம்பிக்கணும் ஜபத்தை. இப்படித்தான் நாம் வந்து செய்யணும்னுட்டு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இந்த காயத்ரி தேவியுடைய மகிமையை வந்து விஸ்வாமித்திர மகரிஷி சொல்கிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? விஸ்வாமித்திர மகரிஷி காயத்ரி ஜபத்தால் பெறுவதற்கு அரிய பிரம்ம ரிஷி பதவியை அவர் பெற்றாராம். இந்த காயத்ரி ஜபத்தை பண்ணியே தான் அவர் பிரம்ம ரிஷி பட்டத்தை பெற்றார். காயத்ரி ஜபம் வந்து செய்யக்கூடிய இடத்துல எதெல்லாம் இருக்காதான் தெரியுமா? பூத பிரேத பிசாச சேஷ்டங்களும் துர்தேவதைகளால் உண்டாகக்கூடிய கொள்ளை நோய் மாறி முதலியவையும் தோன்றாதான். காயத்ரி ஜபத்தினால வந்து ஒரு காலத்து யாரெல்லாம் காயத்ரி ஜபம் பண்ணுறாங்களோ பிராமணர்கள் நல்லதாக சொல்கிறது, பிராமணர்கள் செஞ்சாதான் நாடு செழிப்பாக இருக்கும்ட்டு. அதை தான் இங்கே சொல்கிறார் விஸ்வாமித்திரே சொல்கிறார். மழையானது பெய்து நாடானது பிரமாதமாக செழிப்பாக இருக்கும். பன்னிரண்டு ஆண்டு உலகில் மழை பெய்யாமல் இருந்த பஞ்சமானது உண்டான போது கௌதம மகரிஷி காயத்ரி ஜபத்தினால பண்ணி மழையை உண்டு பண்ணினார். மகரிஷிகளுக்கெல்லாம் அவர் வந்து என்ன பண்ணார், அப்போ வந்து அன்னமிட்டார், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டார். காயத்ரி மகிமையினால் விஸ்வாமித்திரர் வந்து ராஜன் எய்திய அஸ்திர வஸ்திரங்களை எல்லாம் தன் மீது படாமல் தன்னையும் தனது ஆசிரமவாசிகளாக இருக்கக்கூடிய அனைவரையும் வசிஷ்டர் வந்து காத்தருளினார். வசிஷ்டருக்கு அவ்வளவு தூரம் இருக்குது. அவர் வந்து விஸ்வாமித்திரர் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் அவர் பண்ணிருக்கார் வசிஷ்டர். காயத்ரி வந்து அவரவர்கள் பரிதாபத்துக்கு ஏற்றபடி பொருளையும் அருளையும் தரும் மகா மந்திரமாகும். அவ அவளுக்கு எது கொடுக்கணுங்கிறது அவளுக்கு தெரியும். இவன் வந்து பண்ணுறான், இவனுக்கு நாம் நிறைய கொடுத்துட்டோம்னா இவன் வந்து மறுபடியும் நமக்கு செய்ய மாட்டான், அவனுக்கு நாட்டம் அதில் போயிடும். லோகம் க்ஷேமமாக இருக்கிறதுக்காக இவன் ஒருத்தனாவது பண்ணுறானே அப்படின்னுட்டு அவனுக்கு வந்து பொருள் பொருள் எல்லாம் கொடுக்க மாட்டான். எப்பப்போ தேவையோ அப்பப்போ மட்டும் கொடுப்பான், தேவையான சமயத்தில் கொடுப்பான், அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டான்.
ஆனால் அதை செய்கிறவனை வந்து எப்பயும் வந்து பசிங்கிற அளவுக்கு வச்சுக்க மாட்டான். முறையில் என்றும் மூன்று வேதங்கள் என்றும், மூன்று வேதமே இதானா காயத்ரி ஜபம் தானா, ரிக்யஜோ சாமம். முடிவில் வந்து பரபிரம்மம் அப்படின்னுட்டும் சொல்கிறா இந்த காயத்ரி ஜபம். அதனால தான் காயத்ரியை வந்து உபதேசத்தை செய்ய சைவரும் வைணவர்களும் சில உபதேசம் விஷ்ணு உபதேசம் என்று கூறாமல் பிரம்மோபதேசம் அப்படின்னே கூறுகின்றார்கள். எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது பிரம்மோபதேசம். அதை ஜபித்தால்தான் பிராமணனாக இருக்க முடியும். அத்தகைய உயர்ந்த மந்திரத்தை வந்து நாம் எல்லாரும் விதிப்படி ஸ்ரத்தையோட ஜபம் செஞ்சு இகபர சுகம் பெறுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நமக்கு வந்து நமக்கு மாத்திரமில்லாமல் நம்மளுடைய சந்ததிகள், நம்மளை சேர்ந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த லோகத்தில் உயிர் பிராணிகளாக பிறந்த விலங்கினங்கள், மனித பிறவிகள், இந்த தேசமே நாடே அனைத்திற்கும் நர்மம் தர நன்மை தரக்கூடியது இந்த காயத்ரி ஜபம். ஆகவே நாம் அனைவரும் இனியாவது சுயநலவாதியாக இல்லாமல், பிராமண வர்ணக்காரர்கள் சுயநலவாதியாக இல்லாமல் காயத்ரி ஜபத்தை தினந்தோறும் செய்து இந்த தேசத்தையே மிகவும் க்ஷேமமாகவும் செழிப்பாகவும் இருப்பதற்கு நாம் பா பாடுபடுவோமாக என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுனோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.